அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் இருநூற்றி தொண்ணூற்றி மூணிலிருந்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். சமயம் குல முதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெரும் ஜோதி. வாய்தற்கு உரித்தெனும் மறை ஆகமங்களால் ஆய்தற்கு அரிய அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகள். சமயம் குலமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த மனித சமயம் மனித மனித சமுதாயம் ஜாதி மதம் குலம் கோத்திரம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்களிலேயே கட்டுண்டு கிடக்குது. இது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஒவ்வொரு மனிதனும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஜாதியோ ஒரு குலம் ஒரு ஒரு கோத்திரம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு இதில் வந்து அதுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதிலிருந்து அவங்க விடுபட முடியாமல் அவங்களுக்கு முன்னாடி அவங்க அம்மா அப்பா அப்படியே பரம்பரை பரம்பரை அப்படியே வந்த உடனே இவங்களும் வந்து என்ன பண்ணிடுறாங்க, அதையே விடாமல் அது மேலே பற்று வச்சு அதிலேயே தான் போய்கிட்டு இருக்காங்க. இது வந்து உலக வழக்கமாகவே இன்றைக்கி இருக்குது, கண் கூட நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். வள்ளல் பெருமான் இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சமயம் குலம் முதலான சார்புகளை விட்டவுடன் தோன்றி அருளிய அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. எப்போ நம்ம இந்த ஜாதி சமயம் குலம் கோத்திரம் இதெல்லாம் எப்போ நம்ம விடுறோமோ அந்த அப்போ தான் வந்து அந்த அருட்பெரும் ஜோதியை வந்து நம்ம அடையக்கூடிய அந்த வழிகள் எல்லாம் பிறக்கும். ஏன்னா இதில் பற்று வச்சுருந்தோம் அப்படின்னோம்னா நம்ம வந்து அந்த ஜீவகாருண்யம்ன்றது வந்து நடக்காது, சரியாகவே நடக்காது. ஏன்னா நம்ம அந்த அந்த ஒரு இதுலேயே தான் யோசிச்சுட்டு இருப்போம். அந்த பொது உணர்வு வராது. வள்ளல் பெருமான் சொல்லக்கூடிய எல்லா ஜீவர்களையும் அந்த பொதுவாக நோக்கக்கூடிய அந்த உணர்வு கண்டிப்பாக வராது. இந்த ஜாதி சமயம் இந்த குலம் கோத்திரம் இதெல்லாம் எல்லாத்தையும் புறந்தள்ளி, அதனால தான் வள்ளல் பெருமான் இனி வரக்கூடிய அந்த வரிகளில் நான் படிக்க போகிறேன் பாருங்கள், உரைநடை பகுதியில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதில் ஏன் போகக்கூடாது, அதெல்லாம் என்ன, இந்த வேதங்கள் ஆகமங்கள் புராணங்கள் இதிகாசங்கள் இந்த ஜாதி சமயம் குலம் கோத்திரம் இதெல்லாம் வந்து என்னது அப்படின்னு சொல்லி அவங்க தெளிவாக சொல்லிட்டார்.
அதை நம்ம படிக்கும்போது தெரியும். ஸோ அதில் நம்ம ஈடுபாடோ ஒரு பற்றோ வைக்கக்கூடாது. வைக்காமல் நம்ம வந்து என்ன பண்ணணும், எல்லா உயிர்களையும் அந்த கடவுளாக தான் எண்ணி ஜீவகாருண்யம் பண்ண சொல்கிறார். சரி, இப்போ வந்து இதுக்கு சான்றாக பார்த்தோம்னா நான் ஒரு மூணு பாடல்களை படிக்கிறேன். அப்புறம் உரைநடை பகுதியிலையும் அவருடைய அவர் பெருவிண்ணப்பத்தில் கொடுத்த அந்த விளக்கத்தையும் படித்து இந்த வரிகளுக்கான இந்த வரிகளை பற்றிய விளக்கத்தை நிறைவு செய்வோம். முதல்ல இங்கே என்ன சொல்கிறாருன்னா, ஜாதியும் சமயமும் தவிர்த்தோர்க்கு மட்டுமே இறைவன் உறவாய் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆதியும் அந்தமும் இன்றி ஒன்றாகி அகம் புறம் அகப்புறம் புறப்புறம் நிறைந்தே ஓதியும் உணர்ந்தும் இங்கு அறிவரும் பொருளே உளங்கொள் சிற்சபை நடுவிலங்கு மெய்ப்பதியே ஜோதியும் ஜோதியின் முதலும் தானாகி சூழ்ந்து எனை வளர்க்கின்ற சுதந்திர அமுதே சாதியும் சமயமும் தவிர்த்தவர் உறவே தனி நடராச என் சர்க்குரு மணியே. தெளிவாக சொல்கிறாங்க, சாதியும் மதமும் சமயமும் தவிர்த்தவர் உறவே அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பாடலில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஜாதி சமய சலக்கை விட்டேன் அருள் ஜோதியை கண்டேனடி அக்கச்சி ஜோதியை கண்டேனடி அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணுறாங்க. சரி, இன்னொரு பாடலில் தெய்வங்கள் பல பல சிந்தை செய்வாரும் சேர்கதி பல பல செப்புகின்றாரும் பொய்வந்த கலை பல புகன்றிடுவாரும் பொய்ச் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்று இல்லார் மேல் விளை வருகிலீர் மேல் விளை வருகிலார் வீண் கழிக்கின்றார் எய்வந்த துன்பொழித்து அவருக்கு அறிவு அருள்வீர் எனை பள்ளி எழுப்பி மெய்யின்பம் தந்தீரே. இங்கே தெளிவாக சொல்கிறாங்க, பொய் சமயாதியை மெச்சுகின்றாரும் மெய்வந்த திருவருள் விளக்கம் ஒன்றில்லார். அதாவது அவங்களுக்கெல்லாம் அந்த அறிவு விளக்கம் இல்லை, அதனால தான் போய் அந்த பொய் வந்த சமயத்தை வந்து மெச்சுகின்றார், அதை வந்து உண்மைன்னு நம்பி அதில் போகிறாங்க அப்படின்னு இங்கே தெளிவாக பதிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி உரைநடை பகுதியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு மூணு பேராகிராஃப் மூணு இதை படிக்கிறேன், மூணு பேராகிராஃபில் படிக்கிறேன். அச்சிறு பருவத்தில் தானே ஜாதி ஆச்சாரம் ஆசிரம ஆச்சாரம் என்னும் பொய்யுலக ஆசாரத்தை பொய்யென அறிவித்து அவைகளை அனுஷ்டியாமல் தடை செய்வித்து அப்பருவம் ஏறுந்தோறும் ஏறுந்தோறும் எனது அறிவை விளக்கம் செய்து விளக்கம் செய்து என்னை மேனிலையில் ஏற்றி ஏற்றி நிலைக்க வைத்தருள்வீர் அருளினீர். அதாவது ஏற்றி ஏற்றி நிலைக்க வைத்தருளினீர். வாலிப அப்புறம் அவ்வாலிப பருவம் தோன்றுவதற்கு முன்னரே எல்லா உயிர்கட்கும் இன்பம் தருவதற்கு அகத்தும் புறத்தும் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி உண்மை கடவுள் ஒருவரே உள்ளார் என்று அறிகின்ற மெய்யறிவை விளக்குவித்து அருளினீர். வாலிபப் பருவம் தோன்றிய போதே சைவம், வைணவம், சமணம், பௌத்த முதலாக பல பெயர் கொண்டு பலபட விரிந்த அளவிறந்த சமயங்களும் அச்சமயங்களிற் குறித்த சாதனங்களும் தெய்வங்களும் கதிகளும் தத்துவ சித்தி விகற்பங்கள் என்றும் அவ்வச் சமயங்களில் பட பலபட விரிந்த வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், சாத்திரங்கள் முதலிய கலைகளெல்லாம் தத்துவ சித்தி கற்பனைகள் என்றும் உள்ளபடியே எனக்கு அறிவித்து அச்சமயாச்சாரியங்களை சிறிதும் அனுஷ்டியாமல் தடை செய்வித்து அருளினீர். அன்றியும் வேதாந்தம், சித்தாந்தம், போதாந்தம், நாதாந்தம், யோகாந்தம், கலாந்தம் முதலாக பல பெயர் கொண்டு பல பல பலபட விரிந்த மதங்களும் மார்க்கங்களும் சுத்த சன்மார்க்க அனுபவ லேச சித்தி பேதங்கள் என்று அறிவித்து அவைகளையும் அனுஷ்டியாதபடி தடை செய்வித்து அருளினீர். இப்போ இங்கே தெளிவாக அங்கே சொல்கிறாங்க பாருங்கள், அந்த ஜாதி சமயம், அந்த ஆகமங்கள், வேதங்கள், புராணங்கள் இது எல்லாமே வந்து கற்பனை கலைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. கற்பனை கலைகள் அதெல்லாம் போய் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேணாம், அதெல்லாம் போய் உங்களை அதெல்லாம் அப்படியே விட்டுருங்கன்ட்டார். அந்த நம்ம சொன்ன இப்போ வரிகளில் நான் இதுக்கு விளக்கம் சொல்ல வேண்டியது அவசியமே இல்லை. அந்த அளவுக்கு தெளிவாக வள்ளல் பெருமான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த விளக்கங்கள் இந்த ரெண்டு வரிக்கு போதுமானது. சரி, இப்போ நம்ம அடுத்த ரெண்டு வரிகள் போவோம். வாய்தற்கு உரித்தெனும் மறை ஆகமங்களால் ஆய்தற்கு அரிய அருட்பெரும் ஜோதி. அதாவது இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அடைவதற்கு அரிது, அடைவதற்கு உரியதுதான் என்று கூறுகின்ற வேதங்களும் ஆகமங்களும் அவை கூட ஆராய்ந்து காண்பதற்கு முடியாததாய் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி அப்படின்றாங்க. இதுக்கு சான்றா ஒரு ரெண்டு பாடல் திருவருட்பாலிருந்து. பாயிர மாமறை அனந்தம் இன்னும் பார்த்தளந்து காண்டும் என பல்கால் மேவி ஆயிரம் ஆயிரம் முகங்களாலும் பன்னால் அளந்து அளந்து ஓர் அணுத்துணையும் அளவு காணாதே இறங்கி அழுது சிவ சிவ என்று ஏங்கி திரும்ப அருட்வெளி அருட்பெருவெளி வாழ் சிவமே என்ற தாய் இறங்கி வளர்ப்பதுபோல் எம்போல்வாரை தன் அருளால் வளர்த்து என்றும் தாங்கும் தேவே. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, அதை ஆயிரம், அதாவது இந்த பாம பாயிரம் மாமறை இந்த இவங்கெல்லாம் போய் பலவிதமாக அளந்து அளந்து தேடி பார்த்தோம், ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியலையாமா. அதுதான் இங்கே பதிவு பண்ணுறாரு. அதெல்லாம் பல விதமாக அவங்க தேடி தேடியும் ஒரு அணு துணு துளி அளவு கூட அவங்களால அது என்னென்னு புரிஞ்சுக்கிற முடியல அப்படின்னு தான் இங்கே பதிவு பண்ணுறாங்க. இன்னொரு பாடலும், பாங்குல நாம் தெரிது தெரிதுமென துணிந்து கோடி பலமறைகள் தனித்தனியே பாடிப்பாடி ஈங்குலதென்றும் ஆங்குலதென்றும் ஓடி ஓடி இளைத்து இளைத்து தொடர்ந்து தொடர்ந்து எட்டுந்தோறும் வாங்குபர வெளி முழுதும் நீண்டு நீண்டு மறைந்து மறைந்து ஒலிக்கின்ற மணியே எங்கும் தேங்கு பரமானந்த வெள்ளமே சச்சிதானந்த அருட்சிவமே தேவதேவே அப்படின்னு இங்கே பதிவு பண்ணுறாங்க. ஸோ இதுவரை நான் சொன்ன விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை பொறுமை காத்து இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.